வணக்கம். KARUPPU PRADHIGAL வெளியிட்டிருக்கக்கூடிய தோழர் மேகவண்ணன் அவர்களுடைய நான்கில் ஒரு காலம் கவிதை தொகுப்பு இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. மேகவண்ணன் தோழர் பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சமரசம் இல்லாத அரசியல். ஒரு எதிராளி எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் அவன் மக்களுக்கான துரோகத்தையும் அநீதியும் இழைக்கும் போது அதற்கான முதல் குரல் எங்கிருந்து வரும்னா, மேகவண்ணன் போன்ற தோழர்கள் கிட்ட இருந்து தான் அந்த குரல் வரும். ஒவ்வொரு ஒரு கடுமையான காலங்களையும் நம்ம கடந்து வரும்போது, இல்ல நம்ம வந்து ஒரு கையறு நிலையில இருக்கும் போதெல்லாம் நான் மேகவண்ணன் தோழருடைய அந்த குரலை கண்டு வியந்திருக்கிறேன். அவரே ஒரு சூழல்ல ஒரு மருத்துவ மனையில அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட, அவரோட இயலாமையில இருந்த போது கூட, அவர் வந்து எளிய மக்களின் துயரங்களை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. அப்படிதான் எனக்கு மேகவண்ணன் தோழரோட அந்த குரல் வந்து தெரியும். அவரோட கவிதைகளையும் அப்படிதான் எனக்கு தெரியும்.